ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமாலே திருச்செவி சாத்த எழுந்தருள்வாய். பஞ்சானனாப்ஜ பவ ஷண்முகவாசவாத்யாஹ த்ரைவிக்ரமாதிச்சரிதம் விபுதாஸ்துவந்தி. பாஷாபதிः படதி வாசரசுத்திமாராத் சேஷாத்ரிசேகர விபோ தவ சுப்ரபாதம். அரண் அயன் முதலிய தேவதைகள் உன்னால் தாங்கள் பெற்ற நன்மைகளை கூறி உன்னை புகழ்கின்றனர். காலையில் உன் முன்னிலையில் படிக்க வேண்டிய பஞ்சாங்கத்தை தேவகுரு படித்து கொண்டிருக்கிறார். துயில் எழுந்து நீ திருச்செவி சாத்த வேண்டும். ஸ்ருதப்பிரகாசிகாச்சாரியர் அருளிச் செய்த யதிராஜ பிரார்த்தனா பஞ்சகம். அநாதிபாபரசிதாம் அந்தக்கரண நிஷ்டிதாம் யதீந்திர விஷயே சாந்திராம் வினிர்வாசய வாசனாம். யதிராஜரே, அனாதியான எனது பாவத்தால் உண்டானதாய் என் மனத்தில் பேர்க்க முடியாதபடி நிற்பதாய் சப்தாதி விஷயங்களில் உறுதியாயுள்ள வாசனையை போக்குவீராக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய Sri விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोபकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुनमासे அன்புடன் இருக்கிறான்.
சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து காட்சி அருள்வாய் அச்சுதா, தவ சுப்பிரபாதம் அரவிந்த லோச்சனே பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே விதிசங்கரேந்திர வனிதா பிரர்ச்சிதே ரிஷசைலநாத தயிதே தயாநிதே. குளிர்ந்த கண்கள், தெளிந்த முகம், பற்றினவர்களிடத்தில் அருள் முதலிய உயர்ந்த குணங்களை உடைய உன்னிடத்தில் திருவேங்கடமுடையான் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் மிருகசீர்ஷ நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே.
இத்தகைய மேன்மை வாய்ந்த உன் அருளை பெற்று வாழ்வதற்காக சரஸ்வதியும் பார்வதியும் இந்திராணியும் உன்னை வணங்கி தொழுகின்றனர். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி குருமூர்த்தியாத்மயோகீந்திரம் யோத்யாயேத் பிரத்யகம் நரஹ சர்வான் காமான் அவாப்னோதி லபேச்சாந்தே பரமம் பதம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்குருகைப்பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் அவதார சிறப்பினை காணலாம். திருவேங்கடமலைக்கு வடக்கே முள்குதிர் என்ற கிராமத்தில் கொண்டனையங்கார் என்கிற கிருஷ்ண ஐயங்கார், அவர் மனைவி மாதவம்மங்கார் என்கிற செங்கமலவல்லி ஆகியோர் சிறப்புற இல்லறம் நடத்தி சிறப்புற்று விளங்க அவர்களுக்கு நெடுங்காலமாகியும் குழந்தை பேரில்லாது இருந்ததால் திருவேங்கடத்து அப்பனிடம் சென்று தங்கள் குறையை தீர்த்து வைக்கும்படி வேண்டினர். சில நாட்கள் சென்றதும் செங்கமலவல்லியார் கர்ப்பவதியானாள். பிரசவ காலமும் வந்தது. பிரசவ காலத்தில் பொறுக்க ஒண்ணாத நோயுற்று துடித்து கொண்டிருக்க கிருஷ்ண ஐயங்கார் வேங்கடவனிடம் சுகமாக ஓர் ஆண் குழந்தை பெறுவாளாயின் அந்த மகவை தேவரீர் சந்நிதியிலேயே நித்திய கைங்கரியம் செய்வதற்கு சமர்ப்பிக்கிறேன் என்று பிரார்த்தித்தார். செங்கமலவல்லியாரும் ஓர் ஆண் குழந்தையை சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்து முன்னூத்தி எழுபத்தி நாலு கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு சரியான ஸ்ரீமுக வருஷம் தை மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் கூடிய நன்னாளில் சுகமாக பெற்றார். அக்குழந்தையின் தேஜோரூப குணசேஷ்டிதங்களைக் கண்டு திருவனந்தாழ்வான் அம்சமாக அக்குழந்தைக்கு ராமானுஜன் என்று திருநாமம் சாற்றி உரிய காலங்களில் ஜாதகர்மம், அன்னப்பிராசனம், சௌளம் ஆகிய சடங்குகளும் செய்து வைத்தார்கள். பின்னாளில் திருக்கோவலூர் திவ்ய தேசத்தை மீட்டெடுத்து ஆயனார் கைங்கரியத்துக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளும்படி திருவேங்கடவனும் அருள் புரிந்தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை கருத்துடன் காணலாம். அச்சுதக நியந்திருத்வ சுவாமித்வாதி கல்யாண குணங்களாலே குறைவற்று இருக்கை என்பது பொருள். ச்யுதிஹி என்கிற வடமொழி சொல்லுக்கு நழுவுதல் என்று பொருள். அச்சுதக என்றால் நழுவ விடாதவன் என்று பொருள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்க மாநகருளானே என்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அச்சுதா அடையாளங்களாகச் சொன்ன மலை, பவளம், தாமரை ஆகியன நாள் செல்ல செல்ல அதன் வடிவு, நிறம், குணம் ஆகியன மாறாதே அழியாதே ஒரே வடிவமாயிருக்கை. சதைக ரூப ரூபாய என்ன கடவதிரே. இந்த வடிவு, நிறம், குணம் ஆகிய மூன்றும் மாறாதே செல்ல வேண்டும் என்று மங்களாசாசனம் பண்ணுகிறார். இவ்வழகிலே அகப்பட்டாரை ஒரு நாளும் நழுவ விடான் என்றும் சொல்லலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.